அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 16-12-2025 அருமையான மார்கழி 1. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாதம் பிறந்து விட்டது. காலையில எந்திரிச்சு வீட்டு வாசல்ல கோலம் போட்டு வாசலிலே பூசணி பூ அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடணும். அதுக்கு தான் வாசல்ல வந்து கோலம் போட்டு சாணி வச்சு அதுல பூசணி பூ வச்சு நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதம் சிறப்பாக கொண்டாடுவார்கள். எங்க ஊர்ல தண்ணி எடுத்து விடுற கந்தன், அவர் வந்து வாட்டர்மேன். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, கோயில்ல மார்கழி மாசம் பூஜை முடிஞ்ச உடனே கோயில் தழுகைன்னு சொல்லுவோம், எடுத்துட்டு வருவார். கொண்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வீட்டுக்கு தழுவு கொடுப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வரும். ஏதோ ஒரு டைம் அதை வந்து அதுக்காக நான் காத்திருந்து நான் சாப்பிட்ட அந்த நினைவு எனக்கு இன்னும் இருக்கு. கந்தண்ணை வந்து யார்ட்டையும் பேசவே மாட்டார், ரொம்ப அருமையான மனிதர். இந்த நேரத்தில் வந்து அவரை நான் நினைவு கூர்றேன். உங்க ஊர்ல மார்கழி மாசம் என்ன விசேஷம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மார்கழி மாதம் பிறந்திருக்கிறது, அன்னதானம் செய்ய வேண்டிய நாள், தமிழ் மாத முதல் நாள். இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய இந்த 2026 இரண்டும் நமக்கு வாழ்க்கையில் வளமாக இருக்கட்டும். எம்பெருமான் கருணையில் எல்லாம் நன்றாக நடக்கட்டும். சொக்கநாதனும் ரங்கநாதனும் துணையிருந்து நம் வாழ்க்கை செழிக்கட்டும். 16-12-2025 அருமையான செவ்வாய்க்கிழமை. சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. வேலவா வேலவா கொஞ்சம் வேலை கூடப்பா வேலவா அப்படின்னு சொல்லிட்டு செய்யற வேலையில பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது வேலையே செய்யாம இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கணும்னாலும் சரி, வேலை கிடைக்கணும்னாலும் சரி, வேலவனே கிடைக்கணும்னாலும் சரி, அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து எல்லாமே அவங்கிட்டயே கேளுங்க. அவனே அனைத்தும், எல்லாமும் அவனே, எல்லாமும் அவனே தான். அவ்வளவுதான், ஒன்றும் மாற்றமே இல்லை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே துவாதசி திதி, மாலை 4:28 வரைக்கும் சுவாதி, அதன் பின்பு விசாகம். மாலை 3:04 வரைக்கும் அதிகண்டம், அதன் பின்பு சுகர்மம். அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. பிற்பகல் 12:41 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். அன்பர்களே வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு இன்னும் உச்சமாவே தான் இருக்காரு கடகத்துல, கேது சிம்மத்துல, சந்திரன் துலாம்ல, புதன் சுக்கிரன் ரெண்டு பேர் மட்டும்தான் இப்ப விருச்சகத்துல. ஏன்னா சூரியன் பெயர்ச்சியாகி போய் சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். இது ரொம்ப அருமையான விஷயம். இந்த மாதம் வந்து சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக தனுசு ராசி மண்டலத்தில் இருப்பார்கள். சூரியன் யோகி கரணமாக, செவ்வாய் யோகி கரணமாக வரக்கூடியவர்கள் இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்களை சந்திக்க போகிறீர்கள். ஏன்னா யோகியும் கரணமும் ஒன்றாக இருக்கிறது. இதுல பாருங்க, புதனும் சுக்கிரனும் ஒன்னா இருக்கு. அப்போ புதன் சுக்கிரன் அப்படின்னு வரும்போது புதன் யோகி கரணமாகவோ சுக்கிரன் யோகி கரணமாகவோ இருந்தால், இப்போ வந்து புதன் யோகாதிபதியாக இருந்து சுக்கிரன் கரணநாதனாக இருந்தால் இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய மாதம். யோகியை கரணநாதன் கடக்கும் போது, கரணநாதன் யோகியை கடக்கும் பொழுது பிரம்மாண்டமான வெற்றி வாழ்க்கையில இருக்கும். சூரியன் அப்படியே ராகுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் அப்படியே ராகுவை நோக்கி அப்படியே போயிட்டு இருக்கு. ராகு சதயத்தில் இருக்கிறார். தலைவர் பயங்கரமா விளையாண்டுகிட்டு இருக்கார். கும்பத்தில் சனி பகவான் உத்தரட்டாதியில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.